Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நீ நாளை நிச்சயம் உணர்வாய். இது உனக்கான அவசர பதிவு என் செல்லமே. வாழ்வில் நடக்கும் இன்பம் துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை முழுமையாக நீ வளர்த்து கொள்ள வேண்டும். நீ எந்த நேரமும் கவலையாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருப்பதால் தான் உன்னுடைய கடமைகளில் இருந்து கவனம் சிதறுகிறது. எப்போதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று அருவிகளும் காலையில் பூத்து மாலையில் வாடி விடுவோமே என்ற மலர்களும் வருந்துவதில்லை. வீழ்ந்த அருவியோ அகன்ற ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத நதிகளாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டும் பூப்பதால் அப்பூக்கள் இறைவனின் அடி சேர்கிறது. எனவே எதுவும் நிரந்தரம் அல்ல, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்குமோ என்று வருத்தப்படாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கெல்லாம் நீ விளக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. சிலர் உன்னை திமிர் பிடித்தவன், கெட்டவன், கெட்ட எண்ணம் உடையவன் என்றும், சிலரோ உன்னை அற்புதமானவன், அன்பானவன் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் சரி, நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் உன் உழைப்பு என்றும் வீணாகாது என்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமெனில் நீ உன்னை பற்றி மற்றவர்கள் மதிப்பிடுவதிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள். மற்றதை கவன கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உன் ஒவ்வொரு காரியங்களையும் குணப்படுத்துவது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. அதைத்தான் உனக்கு சரி செய்து உனக்கு நான் செய்யப் போகிறேன். நீ பல்வேறு பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்தாலே எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் இந்த போராட்ட வாழ்க்கையில் இருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கின்றாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என் செல்ல பிள்ளை நீ. இந்த பரந்து விரிந்த உலகில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லையே என்று மனம் குமரிக் கொண்டிருக்கிறாய். நிம்மதியற்று நிலை குலைந்து அழும் உன்னோடு உன் சாயப்பா அருகில் வந்து பேசுகிறேன். தவறாமல் நான் சொல்வதை கண்களை மூடி அமைதியாக கேள். நீ நிச்சயமாக எதிர்பார்த்த உடனடியான மாற்றங்கள் சீக்கிரமாகவே நடக்கும். அது சர்வ நிச்சயமாக உன் கையில் வந்து கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் உன்னை யாரும் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் சுயநலவாதி என்று கூறுகிறார்களே என்று நினைத்து உன் மனம் புண்பட்டு கிடக்கிறது. என் பிள்ளை சுயநலவாதியாக இருந்ததில்லை என்று உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். அதற்கு நீ ஒருபோதும் தனக்கு மட்டுமே நல்லது நடக்கணும் என்று என்னிடத்தில் நீ கேட்டதில்லை.
அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் காலத்தின் கணக்குப்படிதான் எல்லாம் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலமே உனக்கு நிச்சயம் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, இதோ வந்துவிட்டது. அது இன்றும் நடக்கலாம், நாளையும் நடக்கலாம், ஏன் அடுத்த நொடி கூட உன் சந்தோஷம் உனக்கு வந்து சேரும். அது நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, பெரிய மாற்றம் நிகழ்ந்து நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் சேர்த்து நீயே எதிர்பாராத பரிசாக உனக்கு ஒன்று கிடைக்கப் போகிறது. நீ எவ்வளவு நன்மைகள் செய்துள்ளாய் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் அந்த நேரத்தில். அதற்கான காலம்தான் கனிந்து வந்துவிட்டது. ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. ஒரு குறையும் இல்லாமல் சகல ஐஸ்வரங்களையும் அள்ளி கொடுக்கப் போகிறேன் உன் சாயப்பா. அந்த நேரத்தில் அனைவரும் வியக்கும் வகையில் நீ பெரிய உயர்ந்த நிலைமைக்கு செல்லப் போகிறாய். நாம் எவ்வளவு தீமைகளை விளைவித்து அவன் வளர்ச்சியை தடுத்தோம், ஆனால் அவற்றையெல்லாம் எதிர்த்து வெற்றி பெற்று விட்டானே என்று உன் எதிரிகள் வியக்கும் வகையில் நீ வாழப்போகிறாய். உன்னை வாழ வைப்பேன். ஆகவே உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையப் போகிறது. உன் வறுமைகள் எல்லாம் வந்த வழியை பார்த்து ஓடப்போகிறது. உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். ஆம் செல்லமே, மாங்கல்ய பாக்கியம் தேடி வரும். கூடிய விரைவில் புத்திர பாக்கியமும் உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே நீ ஆசைப்பட்டவருடன் மன வாழ்க்கை அமையும். நான் உனக்கு சத்தியம் கொடுத்த வார்த்தைகள் வாக்குகள் நிச்சயமாக பலிக்கும். அப்படி நடக்கவில்லை என்றால் என் ஆலயம் வந்து என் முகத்தை பார்த்து கேள்வி கேள். என் வாக்கை காப்பாற்ற நான் என்றும் மறந்ததில்லை. வாழ்க்கையை பற்றிய வீண் பயத்தை உதறி தள்ளிவிட்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. ஏனென்றால் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இந்த நாளாவது நமக்கு நல்ல நாளாக, நல்ல விடிவு நாளாக இருக்குமா என்று நீ நினைத்தது நடக்குமா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக நடக்கும். அவற்றையெல்லாம் உனக்கு நடத்தி காட்டத்தான் உன் சாயப்பா வழிவகுத்துள்ளேன். நீ மற்றவருடன் நெருங்கி பழகி உன்னுடைய பாரத்தை, உன் மனதில் உள்ள கஷ்டத்தை எல்லாம் நீ உன் அருகில் இருப்பவர்களிடம் சொல்ல வேண்டாம். அப்படி சொல்லும்போது அவர்கள் உன்னை பார்த்து பரிதாபப்படுமாறி பரிதாபப்பட்டு நீ அங்கிட்டு சென்றவுடன் உன்னை ஏளனமாக பார்த்து சிரிப்பார்கள். அவன் கஷ்டப்பட்டு ஆரம்பித்து விட்டான் என்று. ஆகவே உன்னுடைய மனதில் உள்ள பாரத்தை யாரிடமும் நீ சொல்ல வேண்டாம். இந்த சாயப்பாவின் பாதத்தில் வந்து கொட்டி அழுது தீர்த்து விடு. நான் பாரத்தை சுமந்து உன்னை விடிவு காலத்து காலத்துக்கு நான் கொண்டு செல்கிறேன்.
ஆம் செல்லமே, வலிகளோடு போராடியே முயற்சிகள் வெற்றியாகிறது. மறுபிறப்பு வரை போராடிய பெண்மை தாய்மையாகிறது. மண்ணுடன் போராடிய விதைகள் மரமாகின்றன. ஆகவே போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம். எனவே உன் போராட்டங்கள் எல்லாம் பலம் தரும் காலம் இது. இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நீ போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்பிற்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலமாக இனி வரும் நாட்கள் எல்லாம் விடிந்து விட்டது. இனி உனக்கு ராஜயோகம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உன் சாயப்பா உருவாக்கப் போகிறேன். இதோ உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் செல்ல பிள்ளை இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? ஆகவே உன் இஷ்டப்பட்ட அனைத்தையும் உன் கையில் வந்து சேர்க்கப் போகிறேன். தைரியமாக இரு. நீ விரும்பிய எல்லாவற்றையும் உன்னிடம் சேர்க்க வேண்டிய நேரம் இது. இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. நாளைய விடியல் உனக்கானதாகத்தான் இருக்கும். இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. உன் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் இன்றோடு கடைசி நாள் ஆகிறது. உன் எல்லா கவலைகளும் களைந்து உன் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கு வித்திடும் நாளாகத்தான் நான் உனக்கு ஆரம்பித்து விட்டேன். ஆம் செல்லமே, நீ நிறைய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் உணர்வாய். நீ சந்தோஷம் அடையும் நாள் இதோ வெகு தொலைவில் இல்லை, அருகில் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெறும் காலமும் வந்துவிட்டது. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய். தைரியமாக முன்னேறி செல். உனக்காக உன் சாயப்பா உன் கூடவே உன் நிழலாக இருக்கிறேன். உனக்கு முன் நான் சென்று கொண்டிருக்கிறேன். உனக்கு எந்த தடங்கல்கள் வந்தாலும் அதை நான் நிவர்த்தி செய்து அதை களைந்துவிட்டு உன்னை வெற்றிப்படியாக நான் தூக்கிச் செல்கிறேன். ஆம் செல்லமே, நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். உப்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் உனது வாழ்க்கை சொர்க்கமயமாகும். ஆகவே உன் சாயப்பா சொல்வதை ஏற்றுக்கொள், அதன்படி நட. உனக்கான வெற்றி நிச்சயம். எதற்காக காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.